ரோபோக்களும் கலைகளும் ஒரே மேடையில் சந்திப்பது அரிது. ஆனால் கனடாவின் வாட்டர்லூ பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் இசையை வண்ணமயமான ஒளி காட்சிகளாக மாற்றும் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர். நாம் இணைக்க விரும்பும் இரண்டு கலை வடிவங்கள் ஓவியம், காட்சிக்கலை மற்றும் இசை, நிகழ்த்துக்கலை என வாட்டர்லூ பல்கலைக்கழக மின்சார மற்றும் கணினி பொறியியல் துறையின் உதவி பேச்சாளர் ஜெனரோ நோட்டோமிஸ்டர் தெரிவித்துள்ளார். ரோபோக்களின் விளக்குகள் இயக்கப்பட்டு அரை விளக்குகள் அணைக்கப்பட்டதும் அவை பயணிக்க தயாராகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிய அமைப்பில் பல ரோபோக்கள் இசையை கேட்டு அதனை நகரும் ஒளி தடங்களாக மாற்றுகின்றன. இசையின் உணர்வுகளை பகுப்பாய்வு செய்து அவை கேன்வாஸ் என பயன்படுத்தப்படும் தரையில் குறிப்பிட்ட இடங்களிலும் நேரங்களிலும் வண்ண ஒளியை வெளிப்படுத்துகின்றன. இந்த உணர்வுகள் கேன்வாஸில் எங்கும் எப்போது வண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் என நோடோமிஸ்டா விளக்கினார். இந்த அமைப்பு பல ரோபோக்கள் ஒரே நேரத்தில் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.